தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 1949ஆம் ஆண்டு திமுக ஆரம்பிக்கப்பட்டது. 1967ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடித்தது. அண்ணாதுரை முதலமைச்சரானார். 69ஆம் ஆண்டு திமுக தலைவரும் முதலமைச்சருமான அண்ணாதுரை காலமானார். பின்பு கருணாநிதி குடும்பத்து சொத்தாக திமுக மாறிவிட்டது. 1993இல் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது. வைகோ கட்சியிலிருந்து விலகினார். ஆனால் அரசியல் சாணக்கியத்தால் திமுக தாக்குப்பிடித்து வைகோவை தரைமட்டமாகிவிட்டது. அந்த கட்சியே இன்று கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள திமுக தொண்டர்கள் திமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். குறிப்பாக மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட அணிகள் பொறுப்பாளர்கள், அதாவது மாணவர் அணி, தொண்டர் அணி ஆகிய பொறுப்பாளர்கள் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். மதுரையிலே அலங்காநல்லூர் ஒன்றியம் கூண்டோடு காலியாகிவிட்டது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலே திமுக காணாமல் போய்விட்டது என்று சொல்லலாம். அங்கு கீதா ஜீவன் அராஜகத்தால் திமுக காணாமல் போய்விட்டது. திமுக தொண்டர்கள் பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளனர். கன்னியாகுமரியில் திமுக ஏற்கனவே கிடையாது. அங்கு வேலை பார்க்க கூட ஆள் கிடையாது. கன்னியாகுமரியிலும் திமுக இப்பொழுது காலியாகிவிட்டது. தமிழக வெற்றி கழகத்தில் சாறை சாறையாக திமுக தொண்டர்கள் இணைந்து வருகிறார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் வேட்பாளருக்கு தேர்தல் வேலை பார்க்க கூட ஆளே கிடையாது என்று சொல்கின்ற அளவுக்கு திமுகவிலே உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். இதே நிலை நீடித்தால் திமுகவின் நிலை மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளது. ஆனால் திமுக தொண்டர்கள் பலர் சாறை சாறையாக திமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருவது திமுக தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை திமுக எவ்வாறு தடுத்து நிறுத்தப் போகிறது என்பது தெரியவில்லை.